பாருங்கள், போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த பாருங்கள், மேலே சும்மா இப்படி தூவிட்டு சூடாக இருக்குதுங்க. அதனால தான் நான் கை வைக்கல. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த பொடி இல்லைன்னா கூட சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி. Hello friends, welcome to K M B kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சுவையான டேஸ்டியான ரவா கிச்சடி. சீரகம் போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். கடலப்பருப்புங்க, பட்டைங்க, போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகாங்க, ஒரே ஒரு தக்காளிங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் கழுவி வச்சுன்னு இருக்கிறேன், க்ளீன் பண்ணிவிட்டு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க.
இதில் முந்திரி பருப்பு போடலாம், அப்புறம் வந்து வேர்க்கடலை போடலாம். நம்ம இஷ்டங்க, எது போட்டுக்கின்னு பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூளுங்க. ஒரு வாட்டி கழுவி வச்சுக்கலாம். சூப்பராக ஸ்மெல் வருதுங்க. கொஞ்சோண்டு பட்டை போட்டிருந்தேன் இல்லையா, அதனால சூப்பராக ஸ்மெல் வருதுங்க. கொஞ்சோண்டு இந்த மஞ்சள் பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் கொஞ்சம் வச்சுக்கலாம். அவ்வளோங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு மூணுங்க. உப்பு பார்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால தான் கொஞ்சோண்டு போட்டேன். வெங்காயம் வதக்கும் போது ஒரு ஸ்பூன் போட்டேன் இல்லைங்க கல்லுப்பு, அதனால தான் கொஞ்சோண்டு இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது உப்பு பார்த்துக்கோங்க. இந்தாங்க ஒரு கிளாஸ் ரவாக்கி உப்புமா ரவாங்க. ஒரு கிளாஸ் ரவாக்கு கிச்சடிக்கு மூணு கிளாஸ் தண்ணிங்க. ஒரு கிளாஸ் ரவாக்கு மூணு கிளாஸ் தண்ணிங்க. இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு அளவு. இதாங்க இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு வாட்டி கலையை வச்சுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது உப்பு பார்த்துக்கணும். கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சோண்டு போடுங்க. தேவையான இதாங்க ஹையில் இருக்குது ஸ்டவ்வு. சிம்மில் சிம்மில் வைக்கணுங்க. ஹையில் இருக்குது. சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ரவை ஊற்றணுங்க. ஒரு டம்ளர் ரவை, மூணு டம்ளர் தண்ணிங்க. மொல்லமாக பண்ணிக்கோங்க. சிம்மில் வைக்கணுங்க. ரவை போடும்போது சிம்மில் வைக்கணும். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணிங்க. நல்லா கலவை வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு ரவை போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி கலவை வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் தாங்க, மூடி வச்சிடலாம். இந்தங்க ஒரு நிமிஷம் நான் சொன்னேன் இல்லையா, நடுவில் ஒரு வாட்டி கலவை வைக்கணுங்க. நடுவில் ஒரு வாட்டி கலவை வச்சுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால தாங்க நடுவில் ஒரு வாட்டி கலவை வச்சிடலாம். பாருங்க, தண்ணி நல்லா குக் ஆயிடுச்சுங்க. ரவா சுபா நல்லா மஸ்தான் பாபா கி சலாம். நல்லா ஒரு வாட்டி கலவை வைக்கணும். தக்காளி எல்லாம் நல்லா பிசைஞ்சு போச்சு பார்த்தீங்களா? நம்ம கிச்சடி ரெடிங்க. ஓகேங்க. ஆறின பிறகு நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த பாருங்கள், ஆயிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூனு நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுனா சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிம்மில் தான் இருந்துச்சு பாருங்கள். கீழே கட்டுங்க பாருங்கள், சிம்மில் தான் இருந்துச்சு. நம்ம பண்ணும்போது ஆஃப் பண்ணலாம். ரெடி ஆயிடுச்சுங்க.
ఇదంతా సౌండ్ కట్ చేయాలి కానీ.
இதாங்க ரெடி ஆயிடுச்சு ரவா கிச்சடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இதாங்க நம்ம வீட்டில் பண்ணோம் இல்லையா காரப்பொடி, அது கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த பாருங்கள், மேலே சும்மா இப்படி தூவிட்டு பாருங்கள், சூடாக இருக்குதுங்க. அதனால தான் நான் கை வைக்கல. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த பொடி இல்லைன்னா கூட சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். K M B kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.